ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இது மன மகிழ்ச்சியின் நாள். இது கர்த்தருடைய நாள். இதிலே நாம் களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாய், அவரை தொழுது கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு பாக்கியமான நாள். இந்த நாளிலே நாம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாய், தேவனை தேடும்படியாய், அவருடைய ஆராதனையிலே கலந்து கொண்டு அவரை மகிமைப்படுத்துகிற நாம் பாக்கியவான்கள். நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம், யார் பாக்கியவான்கள். இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் முழுவதையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வேதத்தை குறித்ததான வசனங்களை தான் நம்ம அங்க பார்க்க முடியும். அவருடைய சாட்சிகள், அவருடைய பிரமாணங்கள், அவருடைய வேதங்கள், அவருடைய கட்டளைகள், அவருடைய கற்பனைகள் எல்லாமே இந்த வேத வசனத்தை குறிக்கிறதாகவே தான் இருக்கிறது. அப்படியானால் ஒரு தேவ பிள்ளை எப்படிப்பட்டவர்களாய் இருந்தால் பாக்கியவான்களாய் இருக்க முடியும் என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவர்கள் சா அவருடைய சாட்சிகளை கை கொண்டு, அதாவது அவருடைய வேத வசனத்தை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுங்க, முழு இருதயத்தோடு நாம் அவரை தேட வேண்டுமா? அரைகுறை மனதோடு அல்ல, முழு இருதயத்தோடு நாம் அவரை தேட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் பத்து கற்பனைகளுக்கு ஒப்பான ஒரு காரியத்தை ரெண்டே கற்பனைகளில சொல்லி முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுல முதலாவதா இருக்கிற பிரதான கற்பனை என்னவென்றால், நாம் எப்படி சங்கீதத்துல நூற்றி பத்தொன்பது ரெண்டுல வாசிச்சோமோ அதே போல நாம் அவரை முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய், அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் பிரதான கற்பனை என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் அவரிடத்துல முழு இருதயத்தோடு அன்பு கூறும் பொழுது அவரை குறித்து சொல்லப்பட்ட அனைத்து கற்பனைகளையும் நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான் இந்த நாளிலே பிரதானமாய் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தன்னுடைய கட்டளைகளை தன்னுடைய விரலினால் எழுதி கொடுக்கும் பொழுது இப்படி ஒரு கற்பனை எழுதி கொடுக்கிறார்: ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது, அந்த நாளிலே நாம் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் அந்நியனானாலும் உன் வீட்டிலே வேலை செய்கிற யாரானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம அங்க வாசிக்கிறோம். அப்படின்னா இந்த நாளிலே இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவரை முழு இருதயத்தோடு தேடுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளே நாம் வர வேண்டும். இன்னைக்கு அநேகர் ஆராதனைக்கு வரும்போது கூட ஏதோ கடமைக்காக வரணுமேன்ற எண்ணத்தோடு கூட வருகிறவர்கள் ஒரு ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். ஆனா முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் கொஞ்ச பேர் மாத்திரம்தான். ஒரு சிலரை தான் நாம் பார்க்க முடியும். எல்லாரும் ஆர்வமாய் வருகிறார்களானா இல்ல, நூற்றுல ஒரு பாதி பேர் முழு இருதயத்தோடு தேடுகிறவர்களா அல்ல. எப்ப ஆராதனை முடியும், எப்ப பிரசங்கம் முடியும், எப்ப நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்ற அரைகுறை மனதோடு தான் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்களே தவிர தங்களை ஜீவ பலியாய் அர்ப்பணிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் அங்கே பார்க்க முடியவில்லை. வேதம் நமக்கு சொல்லுகிறது, நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதுமே கர்த்தருக்கு ஜீவ பலியாய் அர்ப்பணிக்கிறது தான் நான் நாம் அவருக்கு செய்யக்கூடியதான புத்தியுள்ள ஆராதனை. அந்த ஆராதனையை தான் கர்த்தர் நுகர்ந்து பார்ப்பார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது பரலோகத்தின் மகிமைக்கொத்த ஆராதனையா இருக்குமாம். அதை தேவதூதர்கள் உற்று பார்க்க ஆசையா இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, அப்படியானால் நம் முழு இருதயத்தோடு அவரை ஆராதிக்கிறவர்களாய், முழு இருதயத்தோடு அவரை தேடுகிறவர்களாய் நம் இந்த பூமியிலே காணப்பட வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே இப்படி சொல்லுகிறார்: என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு இங்கே நாம் வாசிக்கிறோம், பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை தீமைக்கு விலக்கி உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து கர்த்தருடைய நாளை மகிமையின் நாள்னு எண்ணும் போது நாம் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனா நாம என்ன செய்யறோம் தெரியுமா? இன்னைக்கு தான் லீவு நாள், இன்னைக்கு தான் நம்ம என்ன செய்யலாம், எங்க பிளான் பண்ணி எங்க போகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அல்லது ஆராதனை முடிஞ்ச உடனே வண்டி எடுத்துட்டு நம்மளுடைய இஷ்டமான இடத்துக்கு நம்ம போக பிரயாசப்படுறோம், நமக்கு இஷ்டமான காரியங்களை செய்ய பிரயாசப்படுறோம். இப்ப இன்னைக்கு ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆகி போச்சு, ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு நாள், எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை தான் வீட்டுல இருப்பாங்கன்னு சொல்லி எல்லா ஃபங்க்ஷனும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். இன்னைக்கு தேவ பிள்ளைகள் கூட கர்த்தருக்காக முழுவதுமாய் அந்த நாளை அர்ப்பணிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதை இந்த இந்த கடைசி நாட்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்தவ வட்டாரத்துல பெரும்பாலும் இருக்கிற காரியம் என்னன்னா, பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறதுன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். அதுவும் பாருங்க, அதுவும் சர்ச்சிலே வந்து பார்த்துட்டு போயிடுறது. நம்ம சர்ச்சுக்கு எதுக்கு வரோம்? கர்த்தரை ஆராதிக்க. வேதம் என்ன சொல்லுகிறது? முழு மனதோடு நாம் அவரை தேட வேண்டும். அப்ப இங்க நம்ம ஒரு பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்படியாக அந்த நாளிலே ஆலயத்துக்கு வரும்படி தீர்மானிப்பார்களே ஆனால், அந்த போதகர் அதை திட்டம் பண்ணுவாரே ஆனால், அவர்களுடைய எண்ணம் சிந்தனை எல்லாம் எப்படி இருக்கும்? பொண்ணை பார்க்காத மாப்பிள்ளையோட எண்ணம் எப்படி இருக்கும்? எது பொண்ணா இருக்கும், எப்படி இருப்பாங்க? அப்படிப்பட்ட எண்ணத்துலதான் இருப்பாங்க. ஆனா அந்த மணமகளுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? எது மாப்பிள்ளையா இருக்கும், அவர் வந்திருக்காரா அல்லது இனிமேல் தான் வருவாரா, அப்படிப்பட்ட எண்ணத்துலதான் அங்க இருப்பாங்களே ஒழிய கர்த்தரை முழு மனதோடு தேடுகிற அனுபவம் அங்கே இருக்காது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை வெறுக்கிறார். அங்கே வேதம் சொல்லுகிறது, உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி, சொந்த பேச்சை பேசாதபடி. இதை நாம் செய்யாமல் இருக்கும் பொழுது நிச்சயமாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது, யாக்கோபின் சுதந்திரத்தால் நான் உன்னை போஷிப்பேன், பூமியின் உயர்ந்த இடங்களிலே உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இனியாவது ஒருவேளை இதுவரைக்கும் நாம் தவறி இருப்போமே ஆனால், ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்மை உட்புகுத்தி இருப்போமே ஆனால், இன்றைக்கு நான் தாழ்மையாய் கேட்கிறேன், இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்மை விலக்கி முழு மனதோடு அவரை தேட நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் நாம் தான் பாக்கியவான்கள். உபாகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும் போது அவரை கண்டடைவாய். அவரை கண்டடைகிறதற்கு ஒரு வழி என்னன்னா, முழு இருதயத்தோடு தேட வேண்டும். அதாவது அரைகுறை மனதோடு தேடினால் நாம் அவரை கண்டுகொள்ள முடியாது.
தேவனை முழு இருதயத்தோடு தேடும் பொழுதுதான் நாம் அவரை கண்டடைய முடியும். அதைத்தான் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்திலே பதினேழாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலை வேளையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். தேவனிடத்துல அன்பு கூறுகிற ஒரு மனுஷன், தேவனை சிநேகிக்கிற ஒரு மனுஷன் நிச்சயமாய் அவரை கண்டடைகிற சமயமாகிய அந்த அதிகாலையிலே அவரை தேட தன்னை அர்ப்பணிப்பான். முழு இருதயத்தோடு அதிகாலையில தேடும் பொழுதுதான் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம் இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துல நாம் அவரை தேடும் பொழுது நிச்சயமாய் நாம் அவரை கண்டுகொள்ள முடியும். அதற்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா, என்னிடத்துல நிலையான பொருளும் ஐஸ்வர்யமும் கனமும் நீதியும் உண்டு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல முழு இருதயத்தோட அவரை தேட நாம் அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் அவரை கண்டடைகிறவர்களாய் பாக்கியவான்களாய் நிலையான பொருளையும் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நீதியையும் இந்த உலகத்திலே பெற்றுக்கொண்ட ஒரு பாக்கியம் உள்ளவர்களாய் நம்மால வாழ முடியும். இரண்டாவதாக, ஆண்டவரை முழு இருதயத்தோடு தேடும் பொழுது கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வேதத்திலே நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு பதினைந்து வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால், நீ உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியும் பின்மாரியும் பெய்ய பண்ணி மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு மழை பெய்யாததுக்கு நாம் அநேக காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். தேசத்துல நீதி இல்ல, நியாயம் இல்ல, விக்கிரக வணக்கம் பெருகிட்டு, இப்படியெல்லாம் நம்மை நாமே ஒரு சமாளிபிகேஷன், அதாவது நம்மை நாமே ஒரு திருப்திப்படுத்துகிற ஒரு அனுபவத்துக்கு நேராய் நம் நம்மை தள்ளி கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, அவரை முழு இருதயத்தோடு நாம் தேடும் பொழுது அப்பொழுதுதான் திராட்சரசமும் எண்ணெயும் தேசத்திலே பெருகும்படியாய் ஏற்ற காலத்திலே முன்மாரியையும் பின்மாரியும் வருஷிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்லைங்க, மிருக ஜீவன்களுக்கு வேண்டிய ஆகாரம் முளைப்பிக்கப்படும்படியாய் புல்லை முளைப்பிக்கும்படி பண்ணும்படியாகவும் அவர் மழையை வருஷிக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அடுத்த ஒரு வரியில நம்ம பார்க்கிறோம், திருப்தி அடைவாய். அப்ப நம்ம திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமேயானால் அவரை முழு இருதயத்தோடு நாம் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். முழு இருதயத்தோடு தேடும் பொழுது நாம் முதலாவது அவரை கண்டடைகிறோம். நிலையான பொருளையும் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நீதியும் நம்முடைய வாழ்க்கையில அவர் தருகிறார். இரண்டாவது, ஏற்ற காலத்திலே நம்முடைய தானியமும் திராட்சரசமும் பெருகும், எண்ணெயும் பெருகும்படியாய் மழையை பெய்ய பண்ணுகிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில தருகிற நல்ல தேவனாயிருக்கிறார். அதனால பிரியமானவர்களே, அவரை முழு இருதயத்தோடு தேட நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்ம கிட்ட தா கேட்கிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? என்னை முழு இருதயத்தோடு நீ தேட வேண்டும் என்பதுதான். நாம் வாசிக்கலாம் உபாகமம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் எல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? அவர் நம்ம இடத்துல கேட்கறதெல்லாம் என்ன அப்படின்னா, நான் உன்னை நேசிக்கிறேன், அதனால நீ என்னை முழு இருதயத்தோட நேசிக்க வேண்டும், முழு இருதயத்தோடு என்னிடத்தில் அன்பு கூற வேண்டும், முழு இருதயத்தோடு நீ என்னை தேட வேண்டும் என்பதை தான் கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அவர் விரும்புகிற காரியம் அதுதான். அதைத்தான் கர்த்தர் நம்மிடத்திலே கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் கேட்கிற அந்த ஒரு காரியத்தை செய்யும்படியாய் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே இந்த பூமியிலே பாக்கியம் உள்ள ஒரு வாழ்வு வாழ நம்மால முடியும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை ஆண்டவரே, இதுவரையிலும் அரைகுறை மனதோடு கர்த்தரை விருப்பமில்லாமல் கடமைக்காக தேடிக்கொண்டிருப்பார்களே, ஆனால் இந்த நாளிலே உம்மை முழுமையாய் தேடுகிற ஒரு அனுபவம் உண்டாகட்டும். கர்த்தரிடத்துல இன்னும் நெருங்கி சேருகிற அனுபவம் உண்டாகட்டும். உம்மை கண்டடையத்தக்க சமயத்துல தேடுகிற அனுபவம் உண்டாகட்டும் ஆண்டவரே. தகப்பனே, இதை அல்லாமல் வேற என்னத்தை நீர் எங்களிடத்தில் கேட்கிறீர் என்று வேதத்துல வாசிக்கிறோப்பா. தகப்பனே, நீ கேட்கிற அந்த காரியத்தை முழுவதுமாய் உமக்கென்று விட்டு கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்கப்பா. யாக்கோபின் சுதந்திரத்தால் நீர் எங்களை போஷிக்கும்படியாய் ஆண்டவரே, பூமியின் உயர்ந்த இடங்களிலே நாங்கள் ஏறி இருக்கும்படியாய் தகப்பனே, நீர் சொல்லுகிறதான அந்த ஓய்வு நாளை மகிமையின் நாள் என்று என்ன, கர்த்தருடைய நாள் என்று என்ன, எங்களுக்கு இஷ்டமானதை செய்யாதபடி எங்க காலை தீமைக்கு விலக்கி சொந்த பேச்சை பேசாமல் இருந்து முழு இருதயத்தோடு உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கிருபதாங்கப்பா. தகப்பனே, ஒருவேளை இந்த காரியத்துல நாங்கள் தவறி இருப்போமே ஆனால் கர்த்தர் ஒரு விசையா எங்களை மன்னிப்பீராக. ஒவ்வொருவரும் உம்மை முழு இருதயத்தோடு தேடுகிற ஒரு அனுபவம் உண்டாகட்டும். தங்களையே ஜீவ பலியாய் அர்ப்பணித்து ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்ய கர்த்தர் நீங்க அனுக்கிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.